இந்த வீடியோவை நீங்க பார்க்கும்போது நம்ம வெள்ளிக்கிழமையை அடைந்திருப்போம் இன்ஷா அல்லாஹ். விடியும் போது வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தொழுகை நடத்தப்பட வேண்டிய நாளாக இருக்கிறது. விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமையில் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்துக்களை சொல்லுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் ஸலவாத்து சொல்லி அந்த ஸலவாத்துக்களூடாக நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செலவாத்து சொல்லுமாறு நிறைய ஹதீஸ்களூடாக நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதே நேரத்தில் வெள்ளிக்கிழமையில் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே என்னிடத்தில் பிரார்த்திப்பவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் அல்லாஹ்விடத்தில் அந்த நேரத்தில் பிரார்த்திக்கிறாங்களோ அந்த பிரார்த்தனைகள் மறுக்கப்படாது என்கிறார்கள். ஹதீஸ்களை ஒருங்கிணைச்சு பார்த்தோம்னா மிக தெளிவான துல்லியமான முடிவு என்னன்னா, ஜும்ஆ தொழுகையில அத்தஹியாத்திலையும் சுஜூதிலையும் இருக்கக்கூடிய நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள். எனவே நாளை ஜும்ஆ தொழுகையில கண்டிப்பாக அத்தஹியாத்திலையும் சுஜூதிலையும் பாலஸ்தீன அப்பாவி மக்களுக்காக பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் சுதந்திர போராளிகள் வெற்றி பெறுவதற்கும் பிரார்த்தனை செய்யுங்கள். குனூத்து நாசிலாவை தொழுகையில் ஓதுங்கள். எல்லா பள்ளிவாயல்களிலும் தயவு செய்து ஓதுங்கள். குனூத்து நாசிலா மூலமாக அந்த இஸ்ரேலிய இராணுவம் அழித்து நொறுக்கப்பட வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளை செய்யுங்க. ஏன்னா ஒன்று புரிஞ்சுக்கிறங்க, இந்த உலக மக்களுடைய பிரார்த்தனைகள் தான் அவர்களுக்கு வெற்றியாக மாறிக்கொண்டிருக்கு. இல்லைன்னா அந்த சின்ன படையால இவ்வளவு பெரிய வெற்றியை அடைய முடியாது. நம்ம என்ன செஞ்சிட போறோம்னு யோசிச்சாங்க, நம்மளால செய்ய முடியும் பெரிய ஆயுதமே இந்த துஆ தான். அத்துஆ முகுல் இபாதா என்றார்கள் ரசூலுல்லாஹ். இபாதத்களுடைய தலையே என்னன்னு கேட்டா துஆ தான் என்றார்கள். எனவே துஆ கேளுங்க, அல்லாஹ்விடத்துல கெஞ்சுங்க, கதறுங்க, அல்லாஹ்விடத்துல கையேந்துங்க, செலவாத்து சொல்லுங்க. நாளைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நிறைய செலவாத்துக்களை சொல்லுங்கள், அதன் ஊடாக நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இப்படி இந்த நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்விடத்துல நம்ம கையேந்தி அந்த மக்களுக்கு கேட்கும் போது ஒரு சிறு படை எவ்வளவு பெரிய வெற்றியை அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இது மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாளைய தினம் ஜும்மாவுக்காக வேண்டி இது மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு மக்ரிபு தொழுகையினுடைய நேரம் தான் இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் இது. ஜும்மாவுக்காக மக்ரிபு தொழுகைக்கே ஏன் இப்ப பள்ளிக்குள்ள இவ்வளவு பேர் வந்து வந்து உட்கார்றாங்கன்னு சொன்னா, ஜும்மா நேரத்துக்கு வரும்போது வெளியே வச்சு தொலை விடாம தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த வாட்டி என்ன செய்யறாங்கன்னா மகரிபு நேரத்திலேயே உள்ள வந்துடுறாங்க. நிறைய பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க, வாங்கங்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிறாங்க. ஆல்ரெடி போய் பள்ளிக்குள்ளேயே இருக்கிறதுக்கு முடிவெடுத்துட்டாங்க. நாளைய ஜும்மாவுல ஆயிரக்கணக்கான மக்களை திரட்ட வேண்டும் என்கிற முயற்சியில் அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் ஜெருசலத்தில் நடந்து கொண்டிருக்கிற காட்சி இது. யுத்தம் காசாவில் நடந்துகிட்டு இருக்குது. வெஸ்ட் பேங்க்ல இந்த மக்கள் தங்களால் முடிந்த வேலையாக காசா மக்களுக்காக இதை செய்கிறார்கள். எனவே அந்த மக்களுக்கு அல்லாஹு தஆலா அருள் புரிய வேண்டும். நாளைய தினம் ஜும்மாவில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதையும் தனியாக நம்ம பார்த்துக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.